நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பு பதிவாக 3 கிரகங்களின் சேர்க்கையின் மூலமாக இந்த 17 வருகின்ற 17 நாட்கள் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பெற போறீங்க அப்படின்றதான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த 17 நாட்கள்ன்றது யாருக்குமே கிடைக்காத ஒரு வரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. அதனால உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இதே ராசி அன்பர்களா இருக்கிறாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இந்த பதிவின் மூலமாக பயன்பெறட்டும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 23ஆம் தேதி செப்டம்பர் மாதம் அந்த புதனாகப்பட்டவர் அந்த சிம்ம ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான உச்ச வீடான அந்த கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 23ஆம் தேதி பெயர்ச்சியாகக்கூடிய அந்த புதனாகப்பட்டவர் அங்க இருக்கின்ற அந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனோடையும் அடுத்து கேதுவோடையும் சேர்ந்து பயணிக்க போறார். 3 கிரகங்களும் ஒரே ராசியில இருக்கும்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்துல இந்த கிரக சேர்க்கை நடைபெற போகுது. லாபஸ்தானம்னு சொல்லும் போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சூரியனாகப்பட்டவர் அந்த தொழில் ஸ்தானாதிபதி, கர்மஸ்தானாதிபதி, அடுத்து பாத்தீங்கன்னா புதன் ஆகப்பட்டவர் பாத்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதியும் அடுத்து அஷ்டமாதிபதியும் கூட. அப்படி ஆகப்பட்ட அந்த 2 கிரகங்களும் கேதுவோட சேர்ந்து பயணிக்கும் போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 17 நாட்கள் ஒரு திடீர் மாற்றங்கள் அக்டோபர் 9 வரை இந்த கிரக சேர்க்கை இருக்கும்போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திடீர் வாய்ப்புகள் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் ஒரு வாய்ப்புகள் கூட இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் எல்லாம் எடுத்து வச்சிருப்பீங்க, உங்களுக்கு கிளையன்ஸே இருக்க மாட்டாங்க. எப்பண்டா யாரா நீங்களும் நிறைய விளம்பரங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய ஆன்லைன் மார்க்கெட்டிங் எல்லாமே பண்ணி பாக்குறீங்க. அப்படி இருந்தும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸும் இருக்க மாட்டேங்குது. இந்த 17 நாட்கள்ல அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நேரம். எதுக்காக நீங்க காத்துட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நடக்கக்கூடிய, சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா எப்போதுமே தன்னுடைய உழைப்பை மட்டுமே நம்புபவர்கள். நேர்மையான உழைப்பு இருக்கு என்கிட்ட, நான் எதனாலும் சாதிச்சிடுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். ஆனால் உங்களை சார்ந்து இருப்பவர்கள் உங்களை ஏமாற்றும் நபர்களாக தான் இருக்கிறாங்க. உங்களை நடுத்தருவுல இழுத்து விட்டு உங்களைய பார்த்து ஒரு வேடிக்கை பார்க்கும் நபர்களாக தான். உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அவங்க வந்து முன்னின்று உங்களை சால்வ் பண்ண போறாங்களா?
இல்லவே இல்லை. நீங்க கஷ்டப்படுவதை பார்த்து ஒரு வேடிக்கை பார்க்கும் நபர்களாக தான் இருக்கிறாங்க. ஏன் சொந்த கணவரோ சொந்த மனைவியோ இல்ல தான் பெற்றெடுத்த பெற்றோர்களோ பாத்தீங்கன்னா அப்படிதான் அந்த அந்த அளவிற்கு தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களிடம் ஒரு ஒரு முறை மாறி நடந்துக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் கடந்த காலத்துல எல்லாம். என்ன ஒரு மன உளைச்சல் பாருங்க. எவ்வளவோ பேரு சம்பாதிக்கிறாங்க, நல்ல குடும்பத்தோட இருக்கிறாங்க, நல்ல சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் இருந்ததுன்னா அந்த குடும்பத்தோட இருக்கும்போது அந்த கஷ்டமே மறந்து போயிடும். ஆனா அந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த குடும்பமும் இல்ல, சார்ந்து இருப்பவர்களும் இல்ல. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த தேவையில்லாத விரயங்கள், மன உளைச்சல்கள், இப்படி அடுத்தடுத்து அடுக்கடுக்காக தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனையை மட்டுமே சந்தித்து இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த ஒரு 17 நாட்கள் ஒரு வரமாக தான் அமைய போகுது. ஏன்னா 11ஆம் இடத்துல இந்த கிரக சேர்க்கைகள், 3 கிரகங்களின் சேர்க்கை நடக்கும்போது மிக அற்புதமான ஒரு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. சில பேருக்கு பாத்தீங்கன்னா தொழிலுக்காக கடன் கூட கிடைக்காதுங்க. நிறைய பேர் கடன் வாங்கி அழிஞ்சு போறாங்கன்னா நீங்க விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த கடன் கூட கிடைக்காத அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை மிகவும் ஒரு நேர்மையான வாழ்க்கையா இருக்கு. மேடம் எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா கடன் கிடைச்சா போறோம், எனக்கு இந்த காலகட்டத்துல நான் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கிடுவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த கடன்களும் கிடைப்பதற்கு, தொழில் ரீதியான கடன்கள், வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு பர்சனல் லோன் கூட உங்களுக்கு சாங்ஷன் ஆகாது. கடந்த ஒரு 8 மாதமாக பாத்தீங்கன்னா அந்த பர்சனல் லோனுன்றது ஏன்டா நம்ம போடுறோம், ஏன்னா கேள்விக்கு மேல கேள்வி, உங்களுக்கு அது இல்ல இது இல்ல இந்த வருமானம் இல்ல, நீங்க டாக்ஸ் கட்டல, அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனைகளை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே ஒழிய அந்த லோன் அப்ரூவ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்றத எந்த விதமான ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஏன்னா அதை சொன்னா நம்ம மத்த இடத்துல நம்ம ரெடி பண்ணலாம். அந்த மாதிரியா ஒரு கடன் கூட கிடைக்காம அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க நீங்க விருச்சிக ராசி அன்பர்கள். இது எல்லாமே இந்த 17 நாட்கள்ல உங்களுக்கு மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகள்ல இருந்து தீர்வை கொடுக்க போறார் அந்த கேது பகவான். அந்த தொழில் சாணாதிபதியோட சேர்ந்து அந்த கேது பகவான் பயணிக்கும் போது அந்த தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைவுக்கு வரப்போகுது. சில பேர் நிறைய சட்ட வழக்குகள்ல இருப்பீங்க, ஒரு லீஸுக்கு ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, அந்த இடத்துல நிறைய பிரச்சனைகள். இப்போ நீங்க அந்த தொழிலை மாற்றக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். எங்கடா நம்ம இடத்துக்கு போறது, இப்பதான் உங்க தொழில் கொஞ்சம் சூடு பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு, அதுக்குள்ள இடத்தை மாற்றக்கூடிய ஒரு பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்குது. இப்படி அடுத்தடுத்து அடுக்கடுக்கான ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு மிக நிறைவான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இந்த 17 நாட்கள் மிக அதிரடி ஒரு மாற்றங்கள், திடீர் திருப்பங்கள் இந்த காலகட்டத்துல வரக்கூடிய அந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்தினாலே போதும், கண்டிப்பாக ஒரு நிரந்தர ஒரு மாற்றங்களை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்பம் ரீதியாகவும் சில பேர் டைவர்ஸ் ஆகி மறுமணத்திற்காக நீங்க காத்துட்டு இருப்பீங்க. அந்த மறுமணம் கூட உங்க எண்ணெயபடி நீங்க நினைச்ச மாதிரி நடக்காத ஒரு விஷயமாக தான் இருக்கும். நமக்கு தேவையான ஒரு வாய்ப்புகள் வரமாட்டேங்குதே அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கின்ற இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த மறுமண வாழ்க்கையாகப்பட்டது நீங்க நினைத்தபடி அமைவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்துல நல்ல முன்னேற்றம், திருமண முயற்சிகள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், இப்படியான அடுத்தடுத்து ஒரு பிரச்சனைகள்ல இருந்து ஒரு வாய்ப்புகளை தேடி நகரும் போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த 17 நாட்கள் மிகவும் ஒரு விறுவிறுப்பான ஒரு நாட்களாகவும் ஒரு சுறுசுறுப்பான ஒரு நாட்களாகவும் எல்லாத்தையுமே நம்ம சாதிச்சுட்டோம் அப்படின்ற ஒரு மன நிறைவை தரக்கூடிய ஒரு நாட்களாகவும் தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.